இல்ல. இதுக்கு முன்னாடி பேசின சார் மாதிரியோ மேடம் மாதிரியோ ரொம்ப ஃபார்மலா பேசுறதுக்கு வராது. இருந்தாலும் ட்ரை. வந்திருக்கிற ரெண்டு அமைச்சர் சாருக்கும் என்னோட கனிவான வணக்கம். வீட்டுல எங்க அப்பாவை தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அவருக்கு உடம்பு முடியலன்னு என்ன அனுப்பிச்சிட்டாரு. இதுக்கு எதுக்குப்பா என்ன போக சொல்றீங்க, போய் என்ன நடக்க போகுது, நம்ம பேசுறதை யார் கேட்க போறான்னு பார்த்துட்டே இருக்கும்போது மினிஸ்டர் ரெண்டு பேரும் வந்தாங்க. நான் கூட சால்வை அணிக்கும் போது குனியில ஒரு ஒரு தடவையும் ஒருத்தர் ஒருத்தர் வரும்பொழுதும் அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஏஞ்சி அவர் சால்வை அணிவிச்சதை பார்க்கும் பொழுது, சரி நம்மளாம் சொல்றதை கேட்கறதுக்காக தான் உண்மையாலேயே வந்திருக்காங்க அப்படின்ற எண்ணம் அப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. டாக்டரா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் மருத்துவம் சார்ந்த கோரிக்கையை ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கொரோனா காலத்துல எந்த அளவுக்கு ஒரு டெத் ரேட் இருந்தது அப்படின்றது ஒரு டாக்டரா எனக்கு தெரியும். அதை எந்த அளவுக்கு எஃபிஷியன்டா நம்ம கவர்மெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணாங்கன்றது பப்ளிக் நிறைய பேர் அதை அனுபவிச்சிருப்பாங்க. ரொம்ப எஃபிஷியன்டா அதை ஹேண்டில் பண்ணதுல நம்மளோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை செஞ்சிருக்காங்க. பட் அதே விஷயத்தை வந்து ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலா நடத்துற எங்களை மாதிரி ஆட்களும் இந்த கவர்மெண்டோட சேவையில பங்கெடுத்துக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முன்னெடுப்பு வந்தது கலைஞர் அவர்களோட பீரியட்ல தான். கலைஞர் காப்பீடு திட்டம்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது அவங்க தான். பட் இதுல ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல ஒரு அறுவை சிகிச்சைக்கு என்ன தொகை இருந்ததோ அதை விட குறைவான தொகை தான் இன்னைக்கு அலாட் பண்ணிருக்காங்க. அதை தயவு கூர்ந்து அடுத்த ஆட்சியில ஏத்தி தரணும்னு நாங்க கனிவா வேண்டுதல் விடுக்கிறோம் ஐயா. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கர்ப்பப்பை ஆபரேஷனுக்கு இருந்த தொகையை இன்னைக்கு அதை விட கம்மியான தொகை இருக்கு. வெறும் 13-14,000 ரூபாய் தான் அலாட் பண்றாங்க. அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா பப்ளிக் இன்னும் பெனிஃபிட் ஆவாங்க. இன்னொரு சின்ன கோரிக்கை என்னன்னா, 10,000 ஸ்கொயர் ஃபீட் டொமஸ்டிக் கட்டடம் கட்டலான்றது இப்ப நம்ம முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனா ஒரு கமர்ஷியல் கட்டடம், ஒரு வணிக வளாகம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல அப்ரூவல் வாங்குற மாதிரி இருந்தா ஒரு ஒரு தடவையும் கடலூருக்கோ விழுப்புரத்துக்கோ சென்று அலைய வேண்டியிருக்கு. அதெல்லாம் ஒரு 5000 6000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நகராட்சியிலே அப்ரூவல் வாங்கிக்கிற மாதிரி இருந்ததா ஒரு சிறு வணிகர்களுக்கும் ஒரு சின்ன சின்ன செல்ஃபா பிசினஸ் பண்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதையும் தயவு கூர்ந்து கன்சிடர் பண்ணணும்னு நான் கேட்கிறேன். மூணாவதா இன்னொரு சின்ன கோரிக்கை, கொரோனா காலத்துல நிறைய பேர் ரிட்டர்ன் ஆகி திட்டக்குடிக்கு வந்தவங்க நிறைய பேர் வந்து சென்னை மாதிரி ஒரு ஊர்ல லேபர் ஃபோர்ஸ், நம்ம ஊர்ல இருக்கிற லேபர் ஃபோர்ஸ் தான் ஒரு கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி நிறைய பேர்ல படர்ந்து போய் வேலை செய்யறாங்க. அத்தனை பேருக்கும் ஒர்க்மேன்ஷிப் கொடுக்குற மாதிரியான ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸஸ், நம்ம நிறைய சோளம், பருத்தி இந்த மாதிரி நிறைய அக்ரோ பேஸ்டு ஃபார்ம் ஒர்க் நம்ம ஊரை சுத்தி நிறைய இருக்கு. ஸோ ஒரு அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆச்சுன்னா நம்ம மக்கள் இங்கேயே வேலை செய்யலாம், இங்க இருக்க பொருளாதாரம் இன்னும் உயரும். அதே மாதிரி கடைசியா ஒரே ஒரு கோரிக்கை வச்சு நிறுத்திக்க, மாட்டு சந்தை, ஆட்டு சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது நிறைய இங்க நடந்தது. அந்த மாதிரி ஒரு பப்ளிக் கேதரிங் நிறைய வர மாதிரி இந்த தாலுகால இருந்ததுன்னா இந்த திட்டக்குடி நகராட்சி இன்னும் அடுத்த கட்ட வணிக வளாகமா மாறுறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். இதோட என்னோட பேச்சை நிறுத்திக்கிறேன். இதை இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.